அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஈவினிங் சென்னையிலேருந்து ஹைதராபாத்தை நோக்கி வந்த ஆரஞ்சு பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்காக கிளம்புனோம். இது வந்து எந்த இடம் தெரியல. கரெக்டாக ஒரு 3 மணி இருக்கும். டிரைவர் தூங்கிட்டாரா என்னன்னு தெரியல. எதிர்க்க வந்த வண்டி இடித்து பஸ்ஸை வந்து accident பண்ணிட்டாரு. அதிர்ஷ்டவசமாக உள்ளே இருந்த பேசஞ்சர் யாருக்கும் பெரிய காயம் எதுவும் ஆகலை. சின்ன சின்ன காயத்தோட எஸ்கேப் பண்ணாங்க. ஆனால் டிரைவருக்கு மட்டும் கால் உடஞ்சிருச்சு. இது வந்து எனக்கு ஆரஞ்சு பஸ்ஸில் இது ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸு. இதே மாதிரி தான் ஏற்கனவே இதே மாதிரி தான் வந்து accident பண்ணாங்க. அதில் வந்து பெரிய சேதம் எதுவும் இல்லை. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு கால் உடஞ்சி அது ஒரு பெரிய போராட்டமாகிடுச்சு. உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அளவுக்கு வந்து orange travels வந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெளியில் வரதுக்கு ஃப்ரண்ட் வழியாக எங்களால் வர முடியல. அதனால் சைடில் கண்ணாடி உடச்சி அது வழியாக தான் வெளியில் வந்தோம். எமர்ஜென்சி டோர் கூட அவங்க வச்சு இல்லை பஸ்ஸில். கண்ணாடி உடச்சி ஜன்னல் வழியாக தான் நாங்கள் வெளியில் வந்துட்டு இருந்தோம். உயிர் ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து இவங்க வந்து டிக்கெட் எல்லாமே டிக்கெட் வந்து அதிகமான காஸ்டிங் தான் டிக்கெட் வாங்குறாங்க. அதுக்கான பஸ்ஸு வந்து தயார் பண்ணி பேசஞ்சரோட உயிரை வந்து சேவ் பண்ணுற அளவுக்கு வந்து அவங்க வந்து ட்ராவல்ஸ் நடத்துனாங்கன்னா நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது எக்ஸ்பீரியன்ஸ் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது இந்த பஸ்ஸில், ஆரஞ்சு பஸ்ஸில் போகிறதுக்கு. கொஞ்சம் எல்லோரும் கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுங்கள். அதே மாதிரி டிரைவரை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி அனுப்பிச்சி வச்சோம். அவர் கால் உடஞ்சி போச்சு. இந்த orange travels அதிகாரிங்க யாராவது அதை பார்க்குறதா இருந்ததுன்னா தயவு செய்து கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்களை நம்பி வர பேசஞ்சர் உயிருக்கு நீங்கள் தான் உத்தரவாதம். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எதுவும் ஆகலை. அது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் போச்சு. இதே பேசஞ்சர் ஏதோ உயிர் போயிருந்ததுன்னா இது யார் அவங்க ஃபேமிலிக்கு யார் ஈடுகட்ட முடியும்? தயவு செய்து கொஞ்சம் தரமான டிரைவரையும் தரமான பஸ்ஸையும் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நன்றி.